அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் தன்னுடைய பிரதம சீடராகிய புலத்தியருக்கு அருளி செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் ஏதோ காஷாயம் பூண்டு உருத்திராக்கம் தரித்து உலகியல் வாழ்க்கைகளை எல்லாம் முழுமையாக வெறுத்து ஏதாவது மலைக்காடுகளுக்குள்ளே தஞ்சம் புகுந்து அங்கே தனித்து வாழக்கூடியவர்கள் என்பதாக பொதுவாக எல்லோரும் கருதி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான ஒரு யோகி என்பவன் இப்படிப்பட்ட தோற்றத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் சம்சார வாழ்க்கையிலே குடும்பஸ்தனாக இருந்தபடியாகவே கூட நல்ல நிலையிலே ஒரு சித்தனாக வாழ்ந்திருக்க முடியும் என்பதை பற்றி புலத்தியருக்கு அகத்தியர் விளக்கிச் சொல்லுகிறார். அது எப்படி என்பதை பற்றி இன்றைய பாடற்பதிவிலே பார்க்கலாம். ஆமடா பராபரமாய் நின்ற ஞானி, அவனிதனில் வெளிதனையும் அறிந்த யோகி, தாமடா உலகத்தில் இருந்து கொண்டு தாரணியோர் தங்களுடன் சம்சாரத்தில் மாமடா அன்னை தந்தை மக்கள் பெண்டீர் மைத்துனரும் சூழ்ந்த சனம் மற்றும் உள்ளோர் ஆமடா இருந்தால் என்று அலைந்தால் என்ன, அடிதறியா பாவிகளே அறிந்து கேளே. அடிமுடி தெரியாமல் உண்மையான ஒரு யோகத்தினுடைய தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய முட்டாள்களை என்னவென்று சொல்லுவது? பராபரத்தை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் துறவியாக சந்நியாசியாக உலகத்தை துறந்தவனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இந்த உலக வாழ்க்கையிலே சம்சாரத்தோடு மனைவி மக்களோடு குடும்ப வாழ்க்கையிலே மைத்துனர், மாமன், அன்னை, தந்தை, மக்கள், பெண்டிர் மற்றும் சுற்றம் சூழ வாழ்ந்திருந்தாலும் கூட மனதை முழுமையாக பராபரத்திடம் ஒருவன் இணக்கமாக வைத்துக் கொண்டு விட்டான் என்றால் அப்போது அவனும் யோகி என்றே அழைக்கப்படுவான். அவன் அவனிதனிலே வாழ்ந்திருந்தாலும் கூட வெட்ட வெளியாகிய ஆகாய தத்துவத்தையும் பராபர தத்துவத்தையும் முழுமையும் அறிந்தவனாகவே இருப்பான். அப்படிப்பட்டவனை சாமானியன் என்று கருதி புறந்தள்ளிவிடக்கூடாது. அவன் உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட அவன் உத்தம ஞானியாக இருப்பான் என்று மறைபொருளாக இந்த உலக வாழ்க்கையிலே தங்களை மறைத்து சாமானியனைப் போல காணப்படக்கூடிய யோகிகளைப் பற்றி புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். இதன் பொருள் யாதென்றால், துறவியாகச் சென்றுதான் யோகத்தை அடைய வேண்டும் என்கிற அவசியமில்லை. சம்சார பந்தத்திலே உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட ஒருவனால் யோகியாக ஜொலிக்க முடியும் என்பதை விளக்கும் விதமாகவே இந்த கருத்து இங்கே வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது.
கேளப்பா குன்று மணி குப்பை தன்னில் கிடந்தாக்கால் ஒளிமழுங்கி கெட்டுப்போமோ? சூழப்பா அரவின்வாய் மணிதான் சால சுடர்மங்கி கண்டதுண்டோ சுத்த ஞானி? வாழப்பா விழியால் தன் முளைமேல் நெஞ்சம் வைத்திருந்து அணைந்தாலும் மறவான் சிந்தை. நீளப்பா பராபரத்தில் நின்று ஆடும் நேரறிந்தோர் எங்கிருந்தும் நிலை தப்பாரே. இங்கே குன்றிமணி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு செடியின் விதை குப்பையிலே கிடந்தாலும் கூட அதனுடைய ஒளி என்பது மங்கி போகாது. அது அழகாக தன்னுடைய நிறத்தை வெளிப்படுத்தியபடியாகவே இருக்கும். அதுபோல கொடூரமான விஷநாகம் என்று கருதி இருக்கக்கூடிய நாகமும் கூட தனக்குள்ளே இருக்கக்கூடிய விஷத்தை வெளிப்படுத்தாமல் பலகாலம் காத்திருந்தால் அது நாகமணியாக நாகரத்தனமாக மாறிவிடுகிறது. நாகத்தின் வாயிலே இருந்து வெளிப்பட்டது என்பதற்காக அந்த நாகரத்தனத்தை யாரும் புறந்தள்ளுவது இல்லை. அதுபோல உலக வாழ்க்கையிலே ஒரு பெண்ணின் மையலிலே வாழ்ந்திருந்து மனைவி மக்களை பெற்றிருந்தாலும் கூட அவனை யோகி அல்ல என்று புறந்தள்ளக்கூடாது. எப்படி பார்த்தாலும் பராபரத்திலே மனத்தை நிலைநிறுத்தி வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு யோகியானவன் இல்லற வாழ்க்கையிலே இருந்தாலும் அவன் முழு ஞானி என்றே மதிக்கப்படுவான் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். இந்த கருத்தை சொல்லும் போது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை இங்கே சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். 2009ஆம் ஆண்டு, அந்த ஆண்டிலே சன் தொலைக்காட்சியிலே ஒரு பேட்டியை எடுத்து போட்டார்கள். யோக வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நானும் என்னோடு இணைந்த வேறு சில சித்த வித்தியார்த்திகளும் அந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பிலே பேட்டி கொடுத்திருந்தோம். அந்த பேட்டியை பார்த்துவிட்டு எங்களை தூஷணியாக வர்ணித்தவர்கள், மனைவி மக்கள் பேரன் பேத்தி என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் ஞானிகளைப் போல வேஷம் போடுகிறார்களே, இவர்களையெல்லாம் என்ன என்று சொல்லுவது என்பதாக ஏளனமாக பேசினார்கள். அப்படி பேசியவர்கள் ஒரு சித்தருடைய ஜீவசமாதி ஆலயத்திலே பூசை செய்து கொண்டும் இருந்தார்கள். அந்த சித்தருடைய பேரன் பேத்திகள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பூசை செய்யக்கூடிய சித்தர் பேரன் பேத்தியோடு வாழ்ந்திருந்தவர் என்பதை மறந்துவிட்டு எங்களை தூஷணையாக பேசியதை அன்று நாங்கள் கேட்டோம். அது மட்டுமல்ல, பொதுவாக உலகியல் சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் யோக சாதனத்திலே வெல்லவே முடியாது என்பது போன்ற ஒரு மாய கருத்து பரப்பப்பட்டு வருகிறது. குடும்ப வாழ்க்கையிலே வாழ்ந்திருப்பவன் யோக பயிற்சியின் போது தன் உடலிலே ஏற்படக்கூடிய அதீத வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக மனைவியோடு சல்லாபம் செய்து தன்னுடைய தேக வெப்பத்தை தணித்துக் கொள்கிறான். அப்படிக்கில்லாமல் துறவியாக தன்னை மாற்றிக் கொண்டு விட்டவன் தேக வெப்பத்திலே ஏற்பட்ட காமக்கனலை தீர்த்து கொள்ள வகை தெரியாதபடியாக தாசிகள் இல்லங்களை நாடிச் சென்று தங்களுக்கு பலவிதமான நோய்களையும் பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக சித்தர் மக்களுடைய நூல்களிலே நாம் காண முடிகிறது.
அந்த வகையிலே இங்கே அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லக்கூடிய கருத்து சுத்த ஞானி சொல்லக்கூடிய கருத்தாகவே நமக்கு தோன்றுகிறது. பெண் மயக்கத்திலே இருக்கிறான், அவன் பெண் இன்பத்தை நாடியவனாக இருக்கிறான், அவன் நிச்சயமாக ஞானியாக இருக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏற்புடையது அல்ல என்கிற கருத்து அகத்தியரிடத்திலே இருந்து இங்கே முழுமையாக வெளிப்படுவது நம் அனைவருக்கும் ஆறுதலை தருகிறது. வீரபிரம்மேந்திரர் என்று அழைக்கப்பட்ட காலஞான தத்துவத்தை உபதேசம் செய்த ஒரு மிகப்பெரிய சித்தருடைய வாழ்க்கை சரிதத்தையும் அவருடைய காலஞானம் என்கிற நூலையும் நம்முடைய வலையொலியிலே பதிவிட்டிருந்தோம். அவர் மட்டுமல்லாது அவருடைய பேத்தியும் கூட காலஞானம் என்கிற நூலை எழுதியிருந்தார். மிகப்பெரிய நிலையிலே ஒரு பெரிய சித்தினியாக இருந்தார் என்பதை பற்றியும் நாம் சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்லாது அவருடைய பிரதம சீடராக இருந்தவர் ஒரு இஸ்லாமியர், பிறப்பால் இஸ்லாமியராக இருந்தாலும் கூட அவர் மிகப்பெரிய நிறை ஞானியாக இருந்தார் என்றும் அவருக்கென்று தனியாக ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டு இன்றளவும் சித்தையா என்பவருடைய அந்த ஜீவசமாதி ஆலயம் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அவருடைய சந்ததிகள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் கூட நாம் கருத்துக்களை சொல்லியிருந்தோம். இங்கே இதை நினைவுபடுத்துவதன் நோக்கம் யாதென்றால், இல்லறவாசியாக நாம் மாறிவிட்டோமே, நாம் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டு சுக்கில நஷ்டம் செய்துவிட்டோமே, அப்படி இருக்கையிலே நமக்கு ஞானம் கிட்டாதோ என்று எண்ணி அங்கலாய்க்கக்கூடியவர்கள் இந்த பதிவை கேட்ட பிறகு தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட ஞானியாக மாற முடியும், யோகியாக வாழ முடியும் என்பதை புரியப்படுத்தும் விதமாகவே அகத்தியர் பெருமானுடைய இந்த பாடலின் கருத்துக்கள் இங்கு விரிவாக உங்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டன. நிலை ஏறத் தெரியாத உலகமாண்பர் நெடுந்தூரம் குரு தேடி கங்கை தேடி மலை ஏறி சடை வளர்த்து சித்தரங்கே வாழும் இடம் என்று உலகில் வந்து நெஞ்சம் தலைகெட்ட நூல் போலே பின்னலாகி தனிப்பார்கள் சித்தர் கண்டு நகைப்பாரப்பா. அலையாதே பெருங்கோயில் புகுந்தோர் முன்பு அரண் உமையும் தேவர்களும் ஆடினாரே. அருமை சகோதர சகோதரிகளே, அகத்தியர் பெருமானுடைய இந்த வார்த்தைகள் நமக்கு மேலும் பலத்தை தருகின்றன. நிலை ஏறத் தெரியாத உலக மாண்பர் நெடுந்தூரம் ஏறி கங்கையை தேடி மலை ஏறி சடை வளர்த்த சித்தர்களைக் கண்டு அவர்களிடத்திலே சென்று தங்களை தஞ்சமாக புகுத்தி கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார்கள். அது தவறான முடிவு என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். உங்களுடைய இருக்கக்கூடிய இல்லத்திலேயே ஒரு ஓரத்திலே அமர்ந்திருந்து உங்கள் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பராபரத்தை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் கூட உங்களுடைய ஆற்றலை நீங்களே அறிந்து கொள்ளாதபடியாக உங்களுக்கான சரியான குருவை தேடி காடு மலைகளை தேடி அலைகிறீர்கள். கங்கை நதியை தேடி காசியிலே சென்று குருவை தேட முயற்சி செய்கிறீர்கள். மலையேறி பார்க்கிறீர்கள். அங்கே சடைமுடியை வளர்த்து கொண்டு கஞ்சா புகைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை குரு என்று கருதி அவர்களிடத்திலே பொன்னையும் பொருளையும் கொடுத்து ஏமாந்தும் போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நீங்கள் தலைகால் தெரியாமல் தாறுமாறாக பின்னலாகி கிடக்கக்கூடிய ஒரு நூலை எப்படி நீங்கள் பிரித்தெடுக்க முடியாதோ அதுபோல சடைமுடி வளர்த்து காடு மலைகளிலே தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய துறவிகளிடத்திலே இருந்து உண்மையான ஞானத்தை நீங்கள் கண்டுகொள்ள முடியாது. உண்மையான சித்தர்கள் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு காடு மலைகளை தேடிச் செல்பவர்களை பார்த்து நிச்சயம் நகைக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் நகைப்பிற்கு நீங்கள் இடமாக வேண்டுமா என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். பெரிய தேவைகளோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே ஓரிடத்திலே அமர்ந்திருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பராபரம் குறித்தான சிந்தனையை நீங்கள் செலுத்தி வரும்போது நிச்சயமாக நீங்கள் யோகியாக மாற முடியும். மிகப்பெரிய ஆலயங்களுக்குள்ளே சென்று அங்கே தங்கியிருந்து வழிபாடுகளை செய்தால் இவை கிடைக்கும் என்று கருதியிருப்பதும் கூட மடமைதான். அரணோ உமையோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனும் ஜீவசக்தியாய வாயுவும் தான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் யோகி என்பதிலே உங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் ஏற்படாது என்று இங்கே அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுவதைப் போலவே நமக்கும் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட நாம் யோகிகளாக மாற முடியும் என்கிற அகத்தியருடைய கருத்துக்கள் நமக்கு ஆறுதலை தருகின்றன. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.